அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஊத்துக்காடு எல்லையம்மன் தேவி மகா பிரத்யங்கரா தேவி இந்த திருக்கோயில தான் இன்றைக்கு நம்ம இருக்கோம். இப்போ நம்ம ஆனி திருவிழா நாகத்தம்மன் திருக்கோயிலுக்கு வந்திருந்தோம். ஸோ நம்ம அப்படி வரும்போது நம்ம கோயிலை வந்து இங்கே நம்ம தரிசனம் பார்த்தோம். அற்புதமான ஒரு திருக்கோயில். இங்கே இருக்கிறவங்க பூஜை பண்ணுறவங்க எல்லாருமே நீங்கள் கோயிலுக்கு வாங்கம்மா, அதே மாதிரி நம்ம கோயில் பற்றி நீங்கள் நம்ம யூடியூப்பில் எடுத்து நீங்கள் பதிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ளே நம்ம வரப்போகிறோம். அற்புதமான ஒரு கோயிலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் என்ன வேண்டுதல் இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறிடும் அப்படின்றது தான். அம்மாவை நீங்கள் பார்க்கலாம். இப்போ இவங்களை பார்க்கும்பொழுது தேவி ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி இவங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து பூஜைகள் எல்லாமே நடைபெற்று வருகிறது இந்த திருக்கோயிலில். இதுக்கு அடுத்தபடியாக இப்போ நம்ம இங்கே பார்த்தோம்னா அருள்மிகு ஸ்ரீ ஊத்துக்காடு எல்லையம்மன் அப்படின்றவங்க இவங்களுக்கும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த திருக்கோயிலில் என்ன விசேஷங்கள்லாம் எல்லாருமே வந்து என்ன விஷயங்களுக்காக வராங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே நடைபெறுகிறது. தொழிலில் முன்னேற்றம் வேணும்னா தொழில் முன்னேற்றம் கிடைக்குது, குழந்தை பாக்கியங்கள் கிடைக்குது, திருமண பாக்கியங்கள் கிடைக்குது. இப்படிப்பட்ட பல அற்புதங்கள் நிகழ்த்தும் ஒரு இடமாக இந்த ஊத்துக்காடு எல்லையம்மன் கோயில் அமைந்து வருகிறது அப்படின்றது தான் இந்த பகுதி, அதாவது ஏரிக்கரை நம்பர் இந்த பகுதியில் இருக்கிற இந்த திருக்கோயில் அந்தோணியார் தெரு செபஸ்டியார்புரம் நாகாத்தம்மன் திருக்கோயிலுக்கு மிக அருகிலேயே இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. அமாவாசை தினங்கள்ல குறி மேடைகளும் அமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு பரிகாரங்களும் குறிகளும் சொல்லப்படுவதும் இங்க ஒரு தனி சிறப்பு. அதனால நீங்களும் எங்க இருந்தாலும் நிச்சயமா இங்க வாங்க, வந்து இந்த கோயிலில் நடக்கிற பூஜைகள்ல நீங்க கலந்துக்கோங்க. மகா பிரத்யங்கரா தேவியும் அருள்மிகு ஸ்ரீ ஊத்துக்காடு எல்லையம்மனும் உங்களுக்கு துணையாக நின்று உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்றது தான். நான் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நான் அருள்மிகு ஸ்ரீ ஊத்துக்காடு எல்லையம்மன் அருள்மிகு ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி திருக்கோயில் நம்பர் என்ன நம்பர்னு பாருமா, அது நம்பர் பத்தொம்போது அகஸ்தியார் செபஸ்டியார் தெரு, இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற முகவரி.